நம்ம லைவ் கிளியராக தெரியுதா பாரு கிஷோர்? லைவ் கிளியராக தெரியுதா பாரு?
நல்லா கிளியரா
ஆ, நல்லா தெரியும். ஹாய் நண்பர்களே, நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் எதனா சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கொஞ்சம் லைக்கை போட்டு பேசுங்க நண்பர்களே. ஓ நினப்புதான் நெஞ்சுக்குள்ள பச்சை குத்து. வெத்தலை போடுறியா? முருங்கமலை காட்டுக்குள்ள வரவெடுக்கும் வேளையில தூரத்துல நின்னவரே பேசிவிட்டா ஆகுவது. ஹாய் நண்பர்களே, நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே கொஞ்சம் லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே. ஹாய் ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் குட் ஈவினிங், குட் ஈவினிங். எல்லோரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? ஏய், நான் அடிச்சுக்கோண்டா.
என்ன அடிச்சுடுவேண்டா, இல்லை நான் வச்சு விடுவேண்டா, இல்லை உன்னை தச்சு விடுவேண்டா.
Vinayak, good evening, good evening. Hi, good evening friends. Vinayagam.
ஹாய் நண்பர்களே, நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் போடுங்க நண்பர்களே. உங்கள் வீடியோக்கு மேலே 3 புள்ளி இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி லைக்கை டச் பண்ணிவிடுங்க நண்பர்களே. முருங்கமலை காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேலையில தூரத்திலே நின்னவரே தூக்கி விட்டா ஆகாதா. ஷாம்லா நஜிப் ஹாய். ஹாய்ப்பா, ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ நினப்புதான் நெஞ்சுக்குள்ள. ஹாய் நண்பர்களே, நம்மளை ஃபர்ஸ்ட் டைம் வந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக்கை போட்டு விடுங்க நண்பர்களே. ஆத்மிகா ஹாய் ஹாய்ப்பா. எல்லோருக்கும் ஒரு குட் ஈவினிங். எல்லோரும் சாப்பிட்டீங்களா நண்பர்களே? Venkatachalam Chinnamuthu hi hi hi. Athmika அண்ணா சாப்பிடலையா? என்ன சாப்பிடலையாப்பா? அதுதான் நோன்னு சொன்னீங்களா? அப்படியே ஃபுல்லாக டவரே இல்லாமல் இருக்கு. நாற்றாம் பள்ளியில் இருசக்கர வாகனம் மோதி கொண்டது. Very good evening ma'am. Good evening, good evening. அப்பா கரண்ட்டு போச்சு.